நல்லது நினச்சா நல்லது நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, நானும் எல்லாமே பாசிட்டிவாக தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஏன் எதுவுமே பாசிட்டிவாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நாளாக டவுட் இருக்கா? உங்களுக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத விட எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது, எனக்கு கடனே இருக்கக்கூடாது, எனக்கு நோயே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொன்ன எல்லாமுமே உங்களுக்கு இருக்கும். அது ஏன்னா யூனிவர்ஸ்க்கு நோ அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாது. நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமுமே யூனிவர்ஸ்க்கு எனக்கு கஷ்டம் இருக்கணும், எனக்கு கடன் இருக்கணும், எனக்கு நோய் இருக்கணும் அப்படின்னு தான் கேட்கும். அதனால தான் உங்களுக்கு எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாகவே நடக்குது. இதை எப்படி ரீஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்னா, எனக்கு நிறைய பணம் இருக்கணும், எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட லைஃப் கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது தப்பாக நினச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Happy you, happy life.